பிரான்சில் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி முதல் ஏடிஎம் வழியாக இருநூறு யூரோவுக்கும் அதிகமான பணத்தை எடுப்பவர்களின் வங்கி தகவல்களை அரசாங்க அமைப்புகள் பெறும் வகையில் கண்காணிக்கப்படும் என பரவும் செய்தி குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டிக்டாக் உள்ளிட்ட சமூக ஊடகங்களில் பரவும் தவறான தகவல்களை யாரும் நம்ப வேண்டாம் என அரசாங்கம் கேட்டுக் கொண்டுள்ளது. பொருளாதார அமைச்சு மற்றும் ஐரோப்பிய மத்திய வங்கி ஆகியவற்றின் கூட்டு செயற்பாடாக அறிவிக்கப்பட்டதாக வீடியோ ஒன்று தயாரிக்கப்பட்டு இணையத்தில் பகிரப்பட்டது. சில வீடியோக்கள் செயற்கை நுண்ணறிவால் உருவாக்கப்பட்ட குரல்களையும் போலியான அரசியல் பிரசுரங்களையும் பயன்படுத்துகின்றன. மேலும் முன்னூறு யூரோவுக்கு மேலான பணத்தை எடுப்பது போலீஸ் விசாரணையை உருவாக்கும் அல்லது வரி தணிக்கைக்கு வழிவகுக்கும் எனவும் சில வீடியோக்கள் தவறாக தெரிவிக்கின்றன. இந்த வீடியோக்கள் குறிப்பிட்ட திகதிகள் மற்றும் அதிகாரப்பூர்வ நிறுவனங்களின் பெயர்களை தவறாக மேற்கோளாக காட்டுவதால் மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்துகின்றன. இதனை உறுதிப்படுத்த பிரான்சின் பிரதான ஊடகங்கள் மற்றும் அதிகாரப்பூர்வ நிறுவனங்கள் தொடர்பு கொண்டதில் இத்தகைய எந்த விதிமுறைகளும் உருவாக்கப்படவில்லை என்றும் இது ஒரு தவறான வதந்தி என்றும் அவர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்த தகவலை அரசாங்கம் திட்டவட்டமாக மறுத்துள்ளது. பிரான்ஸ் முழுவதும் வாடிக்கையாளர்கள் ஏடிஎம், வங்கி கவுண்டர் அல்லது வணிகர்கள் மூலமாக உரிய முறையில் பணத்தை எடுக்கலாம். தற்போது பணம் எடுத்தல் குறித்த எந்த புதிய கட்டுப்பாடுகளும் பிரான்ஸ் அரசால் அறிவிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.